வணக்கம். மகளிர் தினத்தை ஒட்டி 708 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 68 கோடியே 99 லட்சம் மதிப்பிலான கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி கூட்டரங்கில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிர் தின விழா மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. விழாவில் அனைத்து மகளிருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மகளிர் தின வாழ்த்துக்களை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துக் கொண்டார். இவ்விழாவில் 708 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 68 கோடியே 99 லட்சம் மதிப்பிலான கடன் உதவிக்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வழங்கினார். மேலும் 2022 முதல் 2024ஆம் ஆண்டில் சிறப்பாக செயல்பட்ட மகளிர் சுய உதவி குழு மற்றும் கூட்டமைப்புகளுக்கு மணிமேகலை விருதுடன் கேடயம் மற்றும் ரொக்க பரிசாக 8,18,000 வழங்கப்பட்டன. மேலும் வட்டார வணிக வள மையத்தின் மூலம் 28 பண்ணை சாரா தொழில் முனைவோருக்கு 14 லட்சமும், பசுமை நிறுவன திட்டத்தின் மூலம் தழுதாழைமேடு ஊராட்சியில் மண்பாண்ட தொழில் தொகுப்பு உறுப்பினர்கள் 20 பேருக்கு 4 லட்சம் மதிப்பிலான கடனுதவிக்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வழங்கினார். அரியலூர் மாவட்டத்தில் இதுவரை 3187 சுய உதவிக் குழுக்களுக்கு 283 கோடி கடனுதவியாக வழங்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் ஜெயங்கொண்டம், அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்துறை அரசு உயர் அதிகாரிகள், சுய உதவிக்குழு பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
அடுத்ததாக அளவிலான கூட்டமைப்பு பெருங்கடன் வழங்கப்படுகிறது. காசோலை வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கோவில் எத்தனை ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு பெருங்கடன் 50 லட்சம்.